சந்தோஷ சாரதினம் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
Right.
சந்தோஷ சாரதினம் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
சந்தோஷ சாரதினம் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதினம் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
சந்தோஷ சாரதினம் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ.
நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
ஏ, அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். ஓ, கோடை வெயில் நேர இளநீரை போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே. சுமைகளை சுகமாய் ஏற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம்.
விட்டு தந்து வாழ நம்மை போல யாரு யாரு, வண்டி கட்டி கொண்டு எட்டு திக்கும் தேடு தேடு.
தூங்கும் போது கூட புன்னகைகள் மின்னும் மின்னும் தங்கை தொட்டு தந்தாள் தண்ணீர் கூட தீர்த்தமாகும்.
இன்னும் சொல்ல வார்த்தை இல்லையாக மொத்தம் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை தானல்லோ.
சந்தோஷ சாரதினம் ஜன்மம் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை.
நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வாழ்வில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம்.
உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம்.
சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
சந்தோஷ சாரதினம் ஜன்மம் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
ரைட், வணக்கம். சத்தமா கதைக்கணும், எல்லாரும் கேட்கணும். வேணா. வணக்கம். வணக்கம். ரைட், என்ன பேர் தங்கச்சிக்கு? சந்தியா. சரி சந்தியா, சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு வீட்டுல? அழகா ஏஞ்சல் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய சொந்தக்காரர் எல்லாம் வந்து நிக்கணும். என்ன விசேஷம் நடக்குது வீட்டுல இன்றைக்கு? சத்தம் காணாது. சாமத்திய வீடு அப்படியா? சரி, இன்றைக்கு சந்தியா உங்களோட பூப்புனித நீராட்டு விழாவை நான் உங்களோட சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன? சரி, அப்ப உங்களோட பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பூப்புனித நீராட்டு விழா நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட இந்த பூப்புனித நீராட்டு விழாவை கொஞ்சம் ஸ்பெஷலாக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு சந்தியாவுக்கு முழுமையா கொடுக்கணும்னு சொல்லியும் இந்த இடத்தை வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாரையுமே என்டர்டைன்மெண்ட் பண்ணி சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமாம்னு சொல்லி ஒரு ஆக்களே என்ன மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட நிறைய கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். சந்தியாட்ட இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. ஆ அதாச்சும் இந்த டைம் தானே நீங்கள் கேக் கட் பண்ண போறீங்க. ஸோ இந்த டைம் வந்து இவ்வளோ கிஃப்டையும் கொண்டே சந்தியாட்ட கொடுத்து சந்தியாவோட டான்ஸ் எல்லாம் பண்ணி அவங்கள ரொம்பவே ஹாப்பி ஆக்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா சந்தோஷமா எதிர்பார்த்த நீங்கள் அண்டைய பூப்புட நீராட்டு விழா இப்படி கிஃப்ட் எல்லாம் வெறும் மிக்கி எல்லாம் வந்து டான்ஸ் பண்ணி எல்லாரையுமே கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்த நீங்களா? எதிர்பார்க்கல. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமென்று கேள்விப்பட்டோமே. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமென்று சொல்லி கேள்விப்பட்டோம். அப்படியா? ஆ சரி, ஏன்னா உங்களுடைய பூப்புட நீராட்டு விழான்னு சொல்லி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் வந்து இந்த இடத்தையும் இந்த நேரத்தையும் வந்து அழகா மாத்தணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட என்ன ஒரு மறக்க முடியாத தருணத்தை உங்களோட ஃபேமிலியில எல்லாருக்குமே கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். அப்பா அம்மா அம்மா கூப்பிடுங்க ஆக்களை வேற சொல்லி. ரைட், என்ன பேர் அங்கிள்? குமார். அன்றைக்கு குமார் பத்மா. என்ன சரி, உங்களோட மகள்கிட்ட இன்றைக்கு பூப்புனித நீராட்ட விழாவை எல்லாரையுமே அழைச்சி சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன சரி, உங்களோட மகளுக்கு வந்து அவங்களோட வாழ்த்தையும் அன்பையும் கொடுத்துட்டு வரட்டுமாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் பிளான் பண்ணி சின்ன ஒரு சர்ப்ரைஸை ஏற்பாடு செஞ்சு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா உங்களுக்கு? ஆ அப்ப எல்லாருமே ஹாப்பி. சரி, இப்போ எல்லாருமே வந்து ஹாப்பி ஆயினா மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை அரேஞ்ச் பண்ணியிருப்பினோம், யார் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்போம்னு சொல்லி இப்போ நீங்க எல்லாருமே கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? ஆ சந்தியாட்ட தான் கேட்கணும். சரி, அம்மா வந்து சந்தியாவிட்ட மாட்டி விட்டுட்டா, உங்களை தானே கேட்கட்டுமாமா? சரி, அப்ப சந்தியா கெஸ் பண்ணுங்க பாப்போம், யார் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி மிக்கிட்ட கொடுத்து அனுப்பி இருப்பினோம், உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு வரட்டுமாம்னு சொல்லி. யாரா இருக்கு? சயன் அண்ணா எங்க இருக்கிறார்? இத்தாலி. இல்லையே, வெளிநாட்டுல இருந்து வரையில. ஆ, அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ, நீங்க எது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எப்படியும் உடனும் வெளிநாட்டுல இருக்கிறாங்கள தான் சொல்லுவினாம். எங்களையெல்லாம் பெருசா கணக்கே எடுக்க மாட்டினான். பெரும்பாலும் வெளியில இருக்கிறாங்கள தான் சொல்லுவினோம், எங்களையெல்லாம் பெருசா கணக்கெடுக்க மாட்டோம்னா. இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது சொல்லலாம். இப்ப அவியல் சினிமே டப்புன்னு வெளிநாட்டு ஓடிட்டீங்க. சரி, நீங்க எங்க இருந்து வந்த நீங்கள்?
சுவிஸ்ல
சுவிஸ்ல இருந்து. சுவிஸ்ல யாராச்சும் விட்டு கொடுத்துருப்பீங்க? இன்வைட் பண்ணீங்களா யாருக்கும் சுவிஸ்ல? ஆ, யாரு?
ரஞ்சிதம்.
ரஞ்சித். யார் ரஞ்சித்? ரஞ்சித்ன்றது யார்?
என்னுடைய மச்சான்.
மச்சான். இல்லையே மச்சான், அதாச்சும் நான் சிம்பிளா சொல்லிட்டேன், ஃபொரின்ல இருந்து வரையில. இங்கே இருக்கிறார்கள் தான் ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கணும். கொடுத்துட்டு கேளுங்க, எங்களை சரியா சொல்லி நம்மண்டே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆ, என்ன நிறைய கிஃப்ட் இருக்குது.
மாமா.
மாமா, மாமாக்கு என்ன பேர்? ஆ, அண்ணா ராசினா.
எந்த மாமா? எந்த மாமா? அதேதான் ஆனந்த்.
யாரு? ஆனந்தி மாமா. அங்கே அங்க பாக்கணும், ஆனந்தி மாமா இதுக்கா நிக்கிறார் போல இருக்கு. அப்படியா? ஆனந்தி மாமா கொடுத்தீங்களா? இல்லையா, ஆனந்தி மாமா கொடுக்கல, வேற ஒரு ஆட்கள் தந்திருக்கணும். ஸ்பெஷலா என்ன சொன்னவேன்னு சொன்னா, இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேளுங்கோ, எங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா மொத்த ஃபேமிலிக்குமே ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? இல்ல எல்லாருமே டான்ஸ் பண்ண வைக்கட்டாமன்னு சொல்லியிருக்கேன். டான்ஸ் பண்ண வச்சுட்டு யார் இந்த மாதிரி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லட்டுமா? என்ன பாட்டு போடவா? மெயினா அப்பாவை தான் டான்ஸ் பண்ண வைக்க. அப்பா கொஞ்சம் அப்பா அப்பா நல்லா டான்ஸ் பண்ணு வேறாம்னு சொல்லி சொன்ன. அப்பா நல்லா டான்ஸ் பண்ணு வேற, ஒரு பாட்டு போட்டு கட்டாயம் ஆள ஆட விடுங்கன்னு சொன்னது. என்ன செய்வோம்? சரி, என்ன நிறைய கிஃப்ட் இருக்கு, எல்லா கிஃப்டையும் பார்ப்போம். பார்த்தாச்சு இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் குழு கிடைக்கலாம் என்ன, யார் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போமா? ரைட், இப்போ ஓப்பன் பண்ணுங்க. ரைட், என்ன வந்திருக்கு? ரிங் ஒன்று வந்திருக்கு. ஏன்னா தங்கத்தில் ஒரு ரிங் ஒன்று கொடுத்து அனுப்பியிருக்கணும். சரி, அப்படியே கையில போட்டுக்கொள்ளுங்க. ரைட், ஒரு ரிங் ஒன்று பார்த்தாச்சு. இனி ஏதாச்சும் ஐடியா யார் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி? கொடுத்தாக்கள் இதுக்கேயும் நிற்கலாமா? கொடுத்தாக்கள் இதுக்கேயும் சிலது நிற்கலாம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு இன்றைக்கு என்ன நடக்குது இருக்கா பாப்போம் மட்டும் ஒழிச்சு நிற்கலாம். சில இதுக்குள்ள சான்ஸ் இருக்கா? ஆ, ரைட், மினி உங்கள்ட்ட ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குல்ல, அதையும் கொடுப்போம். கொடுத்த பாக்ஸ் எங்க? மெட்ட பாக்ஸ் எங்க? என்ன ஒரு பாக்ஸ்? ரைட், இதை வந்து உங்களை பிறகு ஆறுதல் ஓப்பன் பண்ணி பார்க்கட்டுமா? இப்போ ஓப்பன் பண்ண வேணாமா? சரியா? ஆ சரி, எனக்கு கெஸ் பண்ணலாமா? சரி, மினி என்ன ஒரு கிஃப்ட் வச்சுருக்கோம், அதே வாங்குவோம். ரைட், அடுத்து என்ன வந்திருக்கு? ஆ ரெண்டாவது ரிங் வந்திருக்கு. அப்ப இப்படி தங்கம் எல்லாம் கொடுக்குற அளவுக்கு யாரா இருக்கும்? அங்க எங்க தான் பாக்குறா யாரோ? நீங்க சொன்ன மாமா கொடுக்கலையா? ஷுவரா? சரி, அதையும் எடுத்து கையில போட்டுக்கொள்ளுங்க. அவ நிறைய கிஃப்ட் வந்துருங்க. செடி என்ன உங்களுக்கு விருப்பமா? செடி விருப்பமா? Teddy bear. ஆ teddy bear வந்திருக்குது. சாக்லேட் அனுப்பி இருக்கிறோம். நல்ல சாக்லேட்லாம் சாப்பிட்டு ஸ்வீட்டா உங்களுடைய பூப்புனித நீராட்ட விழாவை கொண்டாடட்டாமன்னு சொல்லி அதோட ரெண்டு தங்கத்தில் ரிங்கும் வந்திருக்கு. அப்ப இப்படி எல்லாம் கொடுக்குறோன்னு சொன்னா யாரா இருக்கும்? ஆண்டி ஏதாச்சும் ஐடியா? ஆ வெளிநாட்டுல நான் அப்படி சில சொல்லுவேன், சில வெளிநாட்டுலயும் இருக்கலாம்.
வெளிநாட்டுல என்ன ஒன்றும் இல்லையா?
ஆ நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லுங்க, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யறோம்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் தான் இருக்குமென்னு சொல்லி. இவன்டே ஃபேமிலியில இருக்க எல்லாரும் ஆடுறதை எல்லாரும் பார்க்க போயினமா?
இல்லையா? இருக்கிறாங்க.
மேபி இருக்கலாம், சான்ஸ் இருக்கா? உங்களோட அண்ணா கொடுக்கல, உங்களோட அண்ணா கொடுக்கலையா? சரி, என்ன மிச்ச கிஃப்ட் இல்லை. இப்போ அவையல் சொன்னவ எப்படியும் நீங்க தங்களை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு சொல்லி. இப்போ நீங்க கண்டுபிடிச்சு சொல்லல சரியா கஷ்டப்பட போயினமா? கஷ்டப்பட்டா கஷ்டப்படுவாங்க அப்படியா?
Ajay.
ஆ Ajay, அஜய்ன்றது யார்?
Ajay.
யார் அஜய்? கையெடுத்துக்குங்க. அண்ணாவா? இல்லையா, அஜய் அண்ணா அவரும் கூட கேள. ஆ
சரி சரி
சதீஷ் அண்ணா, சதீஷ் அண்ணா, சதீஷ் அண்ணா நிக்கிறீங்களா? அதுக்கு சதீஷ் அண்ணாவும் கொடுக்கல. சரி, யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? நாங்க சொன்னா எல்லாரும் டான்ஸ் பண்ணணுமா? நீங்க கெஸ் பண்ணாம நாங்க சொன்னா எல்லாரும் டான்ஸ் பண்ணணும். என்ன என்ன நீங்க என்ன சொல்றீங்க? ஓமா இல்லையா? ஓமா. ஆ அப்பா உங்களை தான் ஆட விட்டும். அந்த உங்களாம் திரும்ப திரும்ப சொல்றேன். ரைட், அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ ரைட், அப்படியே ஃப்ரேமை கொடுங்க. இப்போ என்ன ரெண்டு ஃப்ரேம் இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சில உங்களுக்கு குழு கட்டாயம் கிடைச்சிடும். ஆ டான்ஸ் பண்ணணுமா ரெண்டு பேரும் கட்டாயம். ரைட், ரைட், என்ன வந்திருக்குது உங்கள்கிட்ட? ஃபோட்டோ ஃபோட்டோ ஒரு ஃப்ரேம் வந்திருக்கு. இதுல ஏதாச்சும் ஐடியா இருக்கா யார் கொடுத்துருப்பான்னு கெஸ் பண்ண? இந்த ஃபோட்டோ யாருக்கு பற்றி அனுப்பினீங்களா?
சயன் சயன் இல்லை, அவன்டே இல்லை.
ஆ ரைட்டா, சரி. அப்போ இதுலேயே நீங்கள் கண்டுபிடிக்கல. சரி, என்ன ஒரு பெரிய ஃப்ரேம் இருக்கு, அதை ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். அதை ஓப்பன் பண்ணுங்க. ரைட், ஏதாச்சும் ஐடியா வந்துச்சா? இல்லாட்டி அதுலயே போட்டதை வாசிட்டீங்களா?
சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
ஆ என்ன காட்டம் யார் கொடுத்தது?
அப்போதுக்கும் சொல்லிக்கொண்டே
சயன் அண்ணா. எப்படி சொல்றீங்க சயன் அண்ணான்னு சொல்லி? சயன் ஃபேமிலின்னு சொல்லி ஃப்ரேமில் ஃபோட்டோ என்ன பேர் போட்டிருக்கு அப்படியா? சரி, இப்போ அவங்க மட்டும் கொடுக்கல, வேறையும் ஒரு ஆள் கொடுத்துருக்கணும். ஆ சரி, யாருன்னு சொல்லி பாப்போமா? அதில் ஃபோட்டோ இல்லை உண்டு. ரைட், அப்போ யாருன்னு பாப்போம் என்ன? சரி, என்ன இன்றைக்கு வந்து உங்களோட மகள்கிட்ட பூ புனித நீராட்டு விழாவாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்பவே பிடிக்குமாம், ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ இந்த இடத்தையும் வந்து ஒரு கொஞ்சம் ஏன்னா இந்த இடத்த வந்து ஒரு அழகான இடமா மாற்றி சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட எல்லாருமே கலகலப்பாக்கி அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு கொடுத்து இந்த நாளை வந்து எப்பவுமே மறக்க முடியாத ஒரு தருணமாக மாற்றணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை யார் கொடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்துருக்கணும். ஒன்று வந்து நீங்கள் வந்து கையில் வச்சிருக்கிற பெரிய ஃப்ரேம், ஏன்னா உங்களோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு பெரிய ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது. அந்த ஃப்ரேமும் நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு வந்து ஒரு மோதிரம் ஒன்று வந்தது, என்ன தங்கத்தில் ரிங்கும் வந்தது. அது ரெண்டையும் ரெண்டையுமே யார் கொடுத்தோன்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடியே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்கள்ட சயன் அண்ணா இத்தாலியில் இருக்கிறார். என்ன சரி, அவர் அவங்களோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு டெடிபியர் வந்திருக்குது, சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது, சின்ன ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது, மற்றது வந்து இன்னும் ஒரு தங்கத்தில் ஒரு ரிங் என்ன மோதிரம் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் யார் கொடுத்துருப்பாங்க? ஒரு ஆளை கெஸ் பண்ணிட்டீங்க. மற்றது ஆ
அது என்ன ஊரா? எந்த ஊர்?
ஆ மேபி எங்கேயும் இருக்கலாம்.
ஊருக்குள்ள வெளிநாடா?
சரி, ஏன்னா அதாச்சும் இந்த எல்லாம் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்களும் வந்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை யார் கொடுத்தேன்னு சொன்னா ஆனந்தி மாமா. அப்படியா? ஆனந்தி மாமா அவங்களோட சேர்ந்து அஜய். யார் அஜய்ன்றது? யார்? மாமா இங்க நிக்கிறார். அஜய், அஜய்ன்றது யார்? ரைட். ஏன்னா அப்ப ரெண்டு பேரும் தான் வந்து இதை இந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்க எல்லாரையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை அரேஞ்ச் பண்ணி இருக்கணும். சந்தோஷமா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு மாமாக்கு? சயன் அண்ணா, சயன் அண்ணா, ஆ மச்சானா? அஜய்ன்றது மச்சானா? ரைட். மச்சானுக்கும் மாமாக்கும் அண்ணாக்கும் என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல? கூப்பிடுங்க, ஆக்களை மேல கூப்பிடுங்க. அண்ணா இங்க இல்லையா? என்ன அப்படியா? அஜய் என்ன?
அஜய்
ஆ சயன் அண்ணா நிக்கிறாரா இல்லையே? ரைட், நிக்கிற ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க,
யார் அஜய்? வேற என்ன?
வாங்கோ. ரைட், பக்கத்துல வந்துட்டோம். என்ன சொல்ல போறீங்க? ஆ
நீ வீட்டை கதைக்க போறோம்.
சரி, ரைட். அப்ப சந்தோஷம். ஏன்னா சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். உங்கள்ட அழகான ஒரு அன்பான ஒரு சயன் அண்ணா, அவங்களோட சேர்ந்து மாமா மச்சான், ஏன்னா எல்லாரையுமே இன்றைக்கு இந்த தருணத்தையும் இடத்தையும் வந்து ரொம்பவே அழகாக்கணும், உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷமாண்டே பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறோம். ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்கள் இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, தேங்க்யூவா. சரி.